அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை ஏக்கரா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பேஸ்லேயே வருதுங்க. டோட்டல் வந்து பத்தரை ஏக்கரா கிழமேக்கு நிலத்துலேயும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பழனி டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள தள்ளி பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம், வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. கிழமைக்கு நிலத்துலேயே அமைஞ்சிருக்குது. டோட்டல் வந்து பத்தரை ஏக்கராங்க. அருமையான பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அக்கம் பக்கம் எல்லாமே விவசாயம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு நேரில் லேண்ட் ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. டோட்டல் வந்து பத்தரை ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. ஒரு பெரிய பட்ஜெட்டில் எதிர்பா லேண்டு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.